அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நதிரா பானு. என் தம்பியை எனக்கு மிகவும் பிடிக்கும். அவன் பெயர் வாஜித். ஒரு நாள் அவனுடைய சந்தோஷமாக இருந்த நிகழ்வை பற்றி இப்போ பேச போகின்றேன். ஒரு நாள் அவன் பிறந்த நாள் அன்னைக்கு அவனுக்கு பரிசு கொடுக்கணும் என்று நினைத்தேன். அவனுக்கு கொய்யாப்பழம் மிகவும் பிடிக்கும். கொய்யாப்பழம் மரத்தில் போய் பிடுங்க போகும்போது கொய்யாப்பழம் வளர்த்த தாத்தா பார்த்து விட்டார்கள். அவர்கள் எங்களை பார்க்கவில்லை, நாங்களும் அவர்களை பார்க்கவில்லை. என் தம்பி அங்கே வந்தான். அவனுக்கு கொய்யாப்பழம் கொடுத்து அவனை செல்லும் பொழுது அந்த தாத்தா ஜன்னல் வழியாக என் தம்பி மண்டையில் கொட்டி விட்டார். அவன் கொட்டி விட்டதும் நாங்கள் அவர் கோபமடைந்து அவர் வீட்டின் மேல் கல்லை எறிந்து விட்டு ஓடி போயிட்டோம். இந்நிகழ்விற்கு பிறகு யாரும் மரத்திலும் அனுமதி இல்லாமல் எதுவும் பிடுங்க மாட்டோம்.
இவ்வளவு அழகான ஒரு அனுபவத்தை பகிர்ந்த நதிரா பானுக்கு நமது முன்னாள் மாணவர் கிருத்திகா அவர்கள் பரிசினை வழங்குவார்.
பாப்பாக்காரங்க கஷ்டம். உட்காரு. கௌதம், இந்த மைக் எடு.
அடுத்து யார்?
அடுத்ததாக நமது சிறு குழந்தை நூரல் அஃப்ரா அவரது அனுபவத்தை பகிர்வார்.
போட்டுக்கிறீங்களா? இல்லைன்னா கையில் பிடிச்சிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நூருல் அப்ரா. நான் தொடர்ந்து நூலகத்துக்கு சென்றேன். மாநில கலைஞர் நூலகத்துக்கு சென்று அந்த கதையை இப்போ சொல்கிறேன். இனிப்பு கீரை. ஒரு ஆட்டுக்குட்டியின் பெயர் கீக்கி. அது கீரை பிடிக்கும். இனிப்பு அகத்திக்கீரைனா ரொம்ப பிடிக்கும். பார்த்தா விடாது. இனிப்பு அகத்திக்கீரை எங்கே? கீக்கி தேடி போச்சு. வானத்தில் ஒரு குட்டி மேகம் ஆட்டுக்குட்டியை கைத்தட்டி கூப்பிட்டது. Dub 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 dub. Kiki அதை கவனிக்கவில்லை. இனிப்பு அகத்திக்கீரை எங்கே? கீக்கி தேடி போனது.
ம இனிப்பு கீரை எங்கே, ம ம இனிப்பு கீரை எங்கே. ஒரு மரத்தில் ஒரு குயில் அழகாக பாடுச்சு. குக்கு குக்கு. கீக்கி அதையும் கவனிக்கவில்லை. பக்கத்தில் ஆறு நிறைய தண்ணி ஓடுச்சு. சல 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 சல. கீக்கி அதையும் கவனிக்கவில்லை. கரையோரம் நடந்துச்சு. வீட்டை விட்டு ரொம்ப தூரம் வந்துச்சு. இனிப்பு அகத்திக்கீரை எங்கே? வயலோரம் நடந்துச்சு. இனிப்பு அகத்திக்கீரை செடியை பார்த்துச்சு. பாய்ந்து போய் சாப்பிட்டுச்சு. அவக் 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 துள்ளி குடிச்சிச்சு. பாட்டும் பாடுச்சு. இனிப்பு கீரை இனிப்பு கீரை எனக்கு பிடிச்ச அகத்திக்கீரை, அவக் அவக் அவக். வயிறு முட்டை சாப்பிட்டு அங்கேயே தூங்கிடுச்சு. கீக்கி எங்கே இருக்க? அம்மா ஆடு கேட்டுச்சு. கீக்கி கீக்கி யார்கிட்ட கேட்கலாம்? கீக்கி ஆட்டுக்குட்டி எங்கே போச்சு? ஒரே அம்மா ஆடு கீக்கியை கண்டுபிடிச்சிருச்சு. நன்றி.
அகத்திக்கீரை ஆட்டுக்குட்டிக்கு பிடிக்கும்னு இந்த குழந்தை மூலமா நமக்கு இன்னைக்கு தெரிஞ்சிருக்கும். அதனை தொடர்ந்து நூருல் அஃப்ராக்கு சுஜீவன் அவர்கள் பரிசளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக நமது குழந்தை சாதனா அவர்கள் அவரின் அனுபவத்தை பகிர்ந்து கொள்வார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சாதனாஸ்ரீ. நான் 6ஆம் வகுப்பிலிருந்து 10ஆம் வகுப்பு வரை அரசு உயர்நிலைப்பள்ளி மாத்தூரில் படிக்கிறேன். அங்கே கழிவறை இல்லை. அங்கே கழிவறை இல்லைனா ரொம்ப கஷ்டமாக இருந்தது. கம்பெனி ஈஸ்ட் கம்பெனி வந்து எங்களுக்கு வந்து கழிவறை இது பண்ணி கொடுத்தாங்க. அதனால் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ எங்களால் நிறைய எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. நன்றி.
ஆறாம் வகுப்பு கிட்டத்தட்ட இப்போ இந்த பள்ளி வந்து 86 வருட பள்ளி, மாற்றுப் பள்ளி. கிட்டத்தட்ட ஒரு 2500 மாணவர்கள் வரைக்கும் பயின்ற பள்ளி. இப்போ அந்த பள்ளியில் வந்து ஒரு 50 குழந்தைகள் தான் படிக்கிறாங்க. அந்த குழந்தை வந்து இப்போ 10th படிக்கிறாங்க. 6வதுலேருந்து 9வது வரைக்கும் தினசரி நம்மளோட அவசர பாத்ரூம் போகிறதுக்கோ இல்லை எதுக்குமே வந்து அவங்களுக்கு ஒரு ஹெசிடேஷன் இருந்துட்டு இருந்தது. அப்போ வந்து பிரசிடியோ அப்படிங்கிற நிறுவனத்தின் உதவியோட வந்து இப்போ அந்த பள்ளியில் 2 ஆண் குழந்தைகளுக்கான கழிப்பறையும் பெண் குழந்தைகளுக்கான கழிப்பறையும் நாங்கள் கட்டி கொடுத்துருக்கோம். அந்த கழிப்பறை கட்டுறதுக்கு அந்த நிறுவனம் முன் வந்ததுக்கு காரணம் இந்த கதை தொகுப்பு. இப்படி ஒரு கதை தொகுப்பை அந்த குழந்தைங்க செய்கிறாங்க, இப்போ ஒரு இன்டென்ஸான ஒரு ஒர்க்கை வந்து அங்கே நடக்குதுன்னு சொன்ன உடனே அந்த பிள்ளைங்களா இப்படி எழுதியிருக்காங்க. அப்போ நாங்கள் எங்களால், ஏன்னா தென் மாவட்டங்களுக்கு வந்து சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டிக்கு பண்ணுறதுக்குல வந்து பெரும் ஒரு ஆக்சசபிலிட்டி கேப் இருக்குது. அந்த கேப்பை வந்து எப்படி நம்ம பிரிட்ஜ் பண்ண முடியுங்கிறத நாங்கள் பார்த்துட்டே இருந்தோம். அப்போ இந்த கதை புத்தகத்து மூலயமா சொல்லும் பொழுது எப்படி சொன்னால் ஒரு நிகழ்ச்சி நடக்குங்கும் போது அவங்களுக்கு அந்த கதை புத்தகத்தை அனுப்புனதும் இந்த பசங்க கூட பயணிச்ச அந்த 6 மாத அனுபவத்தை அனுப்புனது மூலயமா சிஎஸ்ஆர்லேருந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அவங்களுக்கு இந்த குழந்தைகள் மூலயமாவே எங்களால் முடிஞ்ச ஒரு சிறு பங்களிப்பை அளிக்கிறோம். அருணா, நீங்கள் கண்டிப்பாக வாங்க. உங்களோட முடிவு இல்லாமல் இன்றைக்கி இந்த குழந்தைங்க ரொம்ப ரிலாக்ஸாக பாத்ரூம் போகிறாங்க. நம்ம நினைக்கிறோம் ஒரு பாத்ரூம் தானே கட்டி கொடுத்துருக்கோன்னு. தினசரி ஒரு 50 பிள்ளைங்கள் வந்து இன்றைக்கி நான் அந்த ஸ்கூலுக்கு போகும்போது இடைவேளை நேரங்களில் விளையாடுறாங்க. அந்த இடைவேளை நேரங்கள் அதுக்கு முன்னாடி ஒரு கிலோமீட்டராச்சும் தள்ளி போய் எங்கே மறைவாக இருக்கும், எங்கே பாத்ரூம் போகலாம். பீரியட்ஸ் டைமில் நிறைய பசங்க லீவ் போடுவாங்க. இன்றைக்கி பசங்க வந்து ரெகுலராக வராங்க. அதுக்கு பிரசிடியோ கம்பெனியின் அருணா அவர்களின் முடிவு வந்து ரொம்ப முக்கியமான முடிவு. அதுக்கு எங்கள் சார்பாக ஒரு சிறு அன்பளிப்பை வந்து பள்ளி சார்பாகவும் வல்லபா ஃபவுண்டேஷன் சார்பாகவும் வழங்குகிறோம். நன்றி. வாங்க அருணா. பசங்க வாங்க, அக்காவுக்கு வாங்க. அந்த பேரை வச்சிருக்கீங்க.
ரொம்ப பெரிய வார்த்தைகள் கூறிட்டாங்க உஷா அவர்கள். ரொம்ப பெரிய வார்த்தைகள் கூறிட்டாங்க. என்னோட சார்பாக இல்லை, இது வந்து என்னுடைய நிறுவனத்தின் சார்பாக தான் பண்ணியிருக்கோம். அதுக்காக நன்றிகள்.
ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி அருணா. உங்களோட பங்களிப்பு இன்னும் தென் மாவட்டங்களில் இருக்க நிறைய பள்ளிகளோட அடிப்படை வசதிகளை மேம்படுத்துறதுக்கு கிடைக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். அந்த பயணத்தை தொடருவோம். நன்றி. வாங்க, குழந்தைங்கள்ட்டேருந்து வாங்கிக்கோங்க. எல்லாம் சேர்ந்து பிடிங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்து யாரு? இப்போ அடுத்தது பேச சாதனா கிட்ட.
மாத்தூர் அரசு பள்ளிக்கு 4 கழிவறைகளை கட்டி கொடுத்த வல்லபா ஃபவுண்டேஷன் பிரசிடியோ சிஆர்எஸ் குழுவிற்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் இதை தொடர்ந்து இன்னும் பல கல்வித்துறைகளிலும் பல பள்ளிகளிலும் இதை தொடர்ந்து செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சாதனா அவர்களுக்கு கௌதம் முன்னாள் மாணவர் அன்பளிப்பு வழங்குவார். அடுத்ததாக நமது பள்ளி மாணவி அன்சிகா அவர்கள் தனது அனுபவத்தை பகிர்வார்கள்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் பேர் வந்து மா ஹான்சிகா. நான் வந்து ஒரு கதை எழுதினேன். அது வந்து என் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. நான் வந்து அந்த கதையை எழுதும் போது அந்த கதை எப்படி நடந்துச்சு, அதோட சிந்தனையும் யோசனையும் எனக்கு அதுக்குள்ளே நிறையா இருந்துச்சு. நான் அந்த கதையை வெறும் கதையாக மட்டும் எழுதலை, அது எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் வாழ்நாள் நடந்த ஒரு நிகழ்வை தான் நான் கதையாக எழுதினேன். எனக்கு விவரம் தெரிஞ்சு என் வாழ்நாள்லேயே மொதல் முறையாக எனக்கு நடந்த நிகழ்வை அப்போ தான் நான் கதையாக எழுதினேன். அந்த கதையே வல்லபா வித்யாக்காரங்க வந்து ஒரு புக்காக போட்டு வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க. அந்த புக்கை பார்த்து நான் ரொம்ப சந்தோஷமானேன். நம்ம எழுதின ஒரு கதை இப்போ எல்லாரும் படிக்கிற மாதிரி ஒரு புக்காக மாறி இருக்குது அப்படின்னு நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நான் வந்து இந்த கதை, இந்த நிகழ்வு வந்து எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் என் குடும்பத்துக்கு மட்டும் தெரியும்னு ஆசைப்படல, எல்லாருக்கும் தெரியும்னு ஆசைப்பட்டேன். அப்போ வந்து அந்த புக்கில் வந்து என் கதை இருக்கா அப்படின்னு சொல்லி பார்ப்பேன். என் கதை இருந்துச்சு. அந்த கதையை பார்த்தோன்னே சந்தோஷமாகி என் ஃப்ரெண்ட்ஸு, எங்கள் குடும்பம் எல்லாருக்கும் நான் போய் காட்டினேன். அந்த புக்கை வந்து என் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு புத்தகமாக நான் பத்திரமா வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து அந்த புத்தகத்தை பேச நினச்சி நான் ரொம்ப பெருமைப்படுறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.
இவ்வளவு அழகான அனுபவத்தை பகிர்ந்த ஹன்சிகாவுக்கு நமது முன்னாள் மாணவி சங்கீதா அவர்கள் அன்பளிப்பு வழங்குவார். அடுத்ததாக நமது பள்ளி மாணவி ஹர்ஷினி அவர்கள் தனது அனுபவத்தை பகிர்வார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஹர்ஷினி. நான் அரசு உயர்நிலைப்பள்ளி மாத்தூரில் படிக்கிறேன். வல்லபா ஸ்கூல்லேருந்து என்னைய 3 வாரம் தொடர்ந்து மாவட்ட கலைஞர் நூற்றாண்டு நூலகத்துக்கு கூப்பிட்டு போனாங்க. அப்போ நான் பார்க்காத விஷயத்தெல்லாம் பார்த்தேன், கற்றுக்காத விஷயத்த கற்றுக்கிட்டேன். அங்கே போய் நான் ஒரு புக்கு படித்தேன். அந்த புக்கு பேர் மீனா கேட்ட தோசை. நன்றி.
என்னாச்சு? ஒன்றும் இல்லை, பேசலையா? சரி, ஓகே ஓகே ஓகே, பேச வேணாம். சரி சரி, இங்கே வா, இங்கே வா, என்னாச்சு வா. ஒன்றும் இல்லை, தண்ணி குடிக்கிறியா? ஆ, ஒன்றும் இல்லை, வா. போதும், ஓகேவா? என்னாச்சு? ரிலாக்ஸாக, ஒன்றும் இல்லை, எல்லாமே நம்ம அண்ணாக்கா தான். சரியா? சும்மா சேரில் உட்காந்துருக்காங்க, அவ்வளோதான் வித்தியாசம். நம்ம வட்டத்தில் உட்காந்துருப்போம், இங்கே சேரில் உட்காந்துருக்காங்க. எல்லாமே நம்ம அண்ணாக்கா தான். நம்ம ஸ்கூலில் ரவுண்டாக உட்காந்துருப்போம், இங்கே கொஞ்சம் இந்த நிகழ்ச்சிக்காக வட்டத்தில் உட்காந்துருக்கோம். சரியா? ரிலாக்ஸ். தண்ணி கொஞ்சம் குடிக்கிறியா? என்னாச்சு? தோசை வேணுமா? அப்புறம் பேசுடா, சும்மா பேசு. சரி ஓகே, ரிலாக்ஸ். அப்புறமேட்டு பேசிக்கலாமா? உனக்கு யார் பரிசு கொடுக்க சொல்லலாம்? சரி பரிசு கொடுங்கப்பா, பாப்பாவுக்கு பரிசு வேணும். ம் சரி ஓகே.
நமது தங்கைக்கு அஸ்வினி அவர்களுக்கு குமாஷா அவர்கள் அன்பளிப்பு வழங்குவார்.
ஓகே, நல்லா தான் பேசினேன், ஓகேவா? சரி, இந்த அண்ணா ஞாபகம் இருக்கா அஸ்வினி? ம்
இவ்வளவு அழகான சின்ன சின்ன கதைகளையும் நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்த்த இந்த குழந்தைகளுக்கு மிக்க நன்றி. அடுத்ததாக ஒருவரால எத்தனை மாணவர்களுடன் தொடர்ந்து இணக்கமாக இருக்க முடியும் சொல்லுங்க? ஒரு 50 பேரு, இல்ல ஒரு 100 பேரு, இல்ல ஒரு 150 பேர் கூட இருக்க முடியுமா? ஆனா இவரால முடியும். பார்க்கிற ஒவ்வொரு மாணவர் கூடயும் அவ்வளவு இணக்கமாக பழகக்கூடியவர் தான் நம்மளுடைய ஆண்டனி அண்ணா. ஆண்டனி அண்ணாவை பரிசு அவர்களை வழங்குவதற்காக உரிமையாக அழைக்கிறோம்.
அண்ணா இருந்தாங்க மைக்.
இங்கே மாட்டிக்கிறேன். எல்லோருக்கும் வணக்கம். அவங்க கொடுத்த அறிமுகங்கிறது வந்து எனக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு தான், சரிங்களா? ஏன்னா எனக்கு வந்து அகரமில் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அந்த வாய்ப்பு கிடைச்சது மூலமாக ஆயிரக்கணக்கான மாணவர்களோடு தொடர்ந்து பயணிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் கிடச்சிது. அது மூலமாக தான் இதெல்லாமே நடக்குது. இது வந்து என்னென்னா, இது ஒரு எப்போதுமே சொல்கிற மாதிரி தான். இது வந்து ஒரு வேலையாக பார்க்காம இது வந்து ஒரு பொறுப்பாக அடுத்த தலைமுறை மாணவர்களோடு நம்ம இயங்குகிறோம். அந்த பிள்ளைங்களுக்கான ஒரு பொறுப்பாக ஒரு வழிகாட்டியாக நம்ம இருக்க வேண்டிய சூழல்களில் நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து இன்றைக்கி அவங்க சொன்ன வார்த்தைகளுக்கான அர்த்தமாக நான் இருக்குது. இந்த புத்தகங்கள் வந்து பார்க்கும்போது இது வந்து எனக்கு வந்து நிறையா நினைவுகளை தான் இது வந்து புத்தகங்கள் வந்து பேசுது. இது பேசும்போது எனக்கும் உஷாவோட ஒரு நினைவுகள் வந்து 2011 உள்ளதை வந்து எனக்கு ஒரு நினைவுகளாக வந்துச்சு. அது அவங்களுக்கு நினைவாக ஞாபகம் இருக்குமா எனக்கு தெரில. ஆனால் எனக்கு ஞாபகம் இருக்குது, இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது எவ்வளோ நாள் இருக்கும்னு எனக்கு தெரியல. அந்த ரகசியம், ஏன் ரகசியம் இல்லை, அந்த நினைவு வந்து எவ்வளோ நாள் இருக்கும்னு தெரில. நான் 2011 அகரமோட நான் இணைந்த ஆண்டு அதுதான். அகரம் கூட அகரம் ஆரம்பித்தது 2010. நான் 2011 அகரமோட இணைஞ்சிருக்கேன். என்னோடய முதல் ஆரம்ப கட்ட வேலைகள் வந்து என்னென்னா, இந்த பிள்ளைங்களுக்கான ஃபீஸ்லாம் கரெக்டாக அனுப்பணும் அப்படிங்கிறது தான் என்னோடய வேலையாக இருக்கும். அப்போ வந்து எனக்கு நான் 2011 தான் வந்திருக்கேன். ஃபீஸ் எல்லாமே நான் ஒவ்வொரு பிள்ளைங்களாக ரிக்வஸ்ட் பண்ணுவாங்க. அது ஒரு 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 ஃபார்முலா இருக்கும். அந்த பிள்ளைங்க ரிக்வஸ்ட் லெட்டர் கொடுப்பாங்க, நம்ம ப்ராசஸ் பண்ணுவோம். அந்த பேமெண்ட் வந்து காலேஜுக்கோ இல்லை அந்த பசங்களுக்கோ அனுப்புவோம். இந்த மாதிரி இருக்கும். அப்போது எல்லா காலேஜுக்கும் நம்ம வந்து பண்ணிகிட்டே இருக்கிறோம். அப்போ வந்து நான் ஒரு பேமெண்ட்லாம் முடிச்சுட்டு நான் பாட்டு ஊரில் வந்து என்னோடய சித்தி பையன் தம்பியோட மேரேஜுக்காக நான் நாகர்கோவிலில் போயிருக்கிறேன். மேரேஜில் வந்து உட்காந்துட்ருக்கேன் ஹாலில். எனக்கு ஒரு ஃபோன் வருது. அண்ணா நான் வந்து குயின் மேரிஸ்லேருந்து உஷா பேசுகிறேன் அப்படின்னு. இது வந்து 2011 சரிங்களா. உடனே என்னம்மா அப்படின்னேன். இல்லை என்னோடய கூட படிக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் ஃபீஸ் வந்துடுச்சு, எனக்கு வரல அப்படின்னு. அப்போ நான் வந்து அதுதான் அவங்க கூட ஃபஸ்ட்டு நான் பேசுகிறேன். நான் இல்லைம்மா சாரிம்மா, நான் எப்படி மிஸ் பண்ணேன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னேன் நான். ஏன்னா இதுதான் நம்ம வந்து என்னென்னா நம்ம அந்த இடத்துல சாரி கேட்கணுன்னு கூட இல்லை. இன்னும் நான் அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் நான் ஏதோ ஒரு இடத்துல மிஸ் பண்ணியிருக்கேன் சாரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து எனக்கு வந்து நிறையா கவனம் கொடுக்க தொடங்கிச்சு. ஒரு காலேஜில் இருக்கேன்னா 10 பேர் இருக்கியா, 10 பேரோட ரிக்வஸ்ட் லெட்டரும் வந்துருச்சா, ஏன் வரல, அவன் ஏன் இன்னும் கொடுக்கல அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்க எனக்கு அந்த விஷயங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து சரி மொத்தம் எத்தனை பிள்ளைங்க இருக்காங்க, எல்லாமே நம்ம பண்ணிட்டோமா அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணணும். சில நேரங்களில் அவங்க 4 பேர் இங்கே ஊரில் இருப்பாங்க, 2 பேர் வேறு விஷயங்கள்ல இருப்பாங்க. அப்போ எல்லாமே ஒன்றா வருதா அப்படிங்கிறத என்ஷூர் பண்ணுறதை வந்து அன்னையிலேருந்து தான் அந்த விஷயங்களை வந்து தொடங்கிட்டேன். அது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? மறந்துட்டாங்க. அதுதான் வந்து உஷா அப்படிங்கிற அறிமுகம் வந்து எனக்கோட ஆரம்பிச்சது. இந்த புத்தகம் பார்க்கும்போது எனக்கு என்னோடய நினைவுகள்லேருந்து அது வந்துச்சு. இப்படி வந்து நிறைய மாணவர்களோட நிறையா நினைவுகள் இருந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து என்னென்னா குழந்தைகள் இவர் சொல்லுவார், பிரபஞ்சன் என்ன சொல்லுவார்னா, மயிலிறகு குட்டி போடாது என்று அந்த தெரிந்த கணம் தான் வந்து அந்த குழந்தைமையை வந்து அவங்க இழக்கிறாங்க அப்படின்னு மாதிரி சொல்லுவார். நம்ம வச்சுருக்க நோட்டு புக்கில் வச்சுருக்க மயிலிறகு வந்து குட்டி போடாது அப்படின்னு நம்ம என்றைக்கு நம்ம வந்து நினைக்கிறோமோ அப்போ நம்மளுடைய குழந்தைத்தன்மையை நம்ம இழந்துட்டோம் அப்படிங்கிறது அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி அந்த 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 பிரபஞ்சன் வந்து சொல்லுவார். அந்த மாதிரி தான் அவங்களுடைய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப எளிமையாக இருக்கும். ஒரு மயிலிறகு அது குட்டி போடும், அவங்க எதிர்பார்ப்பாங்க, அதில் இருக்கும், அவங்க வச்சுக்குவாங்க. ஒரு அரிசி போடுவாங்க, அரிசி போட்டால் அது குட்டி போடும் அப்படி அந்த மாதிரியான சின்ன சின்ன இதுதான். அவங்களுடைய எதிர்பார்ப்புகள்லாம் ரொம்ப பெருசாக நமக்கு தான் வந்து நம்ம பெருசாக ஆக ஆக வந்து நமக்கு நம்மளுடைய எண்ணங்களும் எதிர்பார்ப்புகளும் பெருசாகிக்கிட்டே இருக்குது. ஆனால் குழந்தைகள் உலகம் இன்றைக்கும் வந்து அப்படியே தான் இருக்குது. அதே எளிமையாக தான் இருக்குது. அவங்கள்ட்ட வந்து சின்னதாக வந்து இருந்தாலே போதும். இன்னும் சொல்கிறாங்க ஜென்சி கிட்ஸு அப்படின்னு நம்ம தான் குழந்தைகள்கிட்டருந்து விலகி போகிறதுக்கான ஒரு ஒரு தருணங்களையும் பார்த்துட்டே இருக்கோம். ஆனால் வந்து கண்டிப்பாக இவங்களோட உரையாடுனா வந்து அவங்க ஒவ்வொருத்தருமே வந்து இன்னும் அதே குழந்தைமையோடு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து உணர முடியும். அதனால் வந்து நிறைய எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நினைவுகளை கிளறி விட்ட குழந்தைகளுக்கு ரொம்ப நன்றி. நாங்களும் ரொம்ப பெரியவங்க அப்படின்னு இல்லை, நாங்களும் உங்களோட சேர்ந்து குழந்தைகள் ஆகிறதுக்கான முயற்சிகளை வந்து தொடர்ந்து அதை அந்த குழந்தைமையை தக்க வச்சுக்கிறதுக்கான ஒரு ஒரு முயற்சிகளையும் இந்த கட்டுரைகளிலிருந்து எடுத்துக்கிறோம். உங்கள் அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.
ஆஹா, இவ்வளவு மாணவர்கள் கூட இணக்கமா இருக்கிறதுக்கு பின்னாடி உஷாக்கா தான் இருக்காங்களா? இப்போ நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். இவ்வளவு அழகான அறிமுக உரையை வழங்கிய ஆண்டனி அண்ணாவுக்கு உஷா அக்கா மற்றும் தேவா அண்ணா அவர்கள் பரிசினை
ஃபீஸ் கட்டுறதுக்கு பின்னாடிமா.
ஐயோ.
வழங்குவார்கள்.
எப்படி இங்கே இருந்தலாமா தம்பி? என்ன எப்படி இருக்கு?